அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியில் அருமையான சுவையான அரிசியும் பருப்பும் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ரேஷன் புழுங்கல் அரிசி 1.5 டம்ளர், அரை டம்ளர் அவரை பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் நல்லா சுடு தண்ணி ஊற்றி மறுபடியும் அலாசி எடுத்துட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊற வச்சு மறுபடியும் 2 டைம் களைஞ்சி எடுக்கும்போது அந்த வாசம் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி சுத்தமாக இருக்குங்க. இப்போது மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. நான் 1.5 டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்புக்கு மொத்தம் 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்துருக்குறேங்க. அதாவது ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் வீதம் 6 டம்ளர் எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிக்கலாங்க. மெதுவாக வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் தக்காளி சின்ன வெங்காயம் நறுக்கலாங்க. தக்காளி 4, சின்ன வெங்காயம் 100 கிராம், வரமிளகாய் 4, பூண்டு ஒரு 6 பல், இஞ்சி சிறிதளவுங்க. இஞ்சி பூண்டு வரமிளகாய் இதை மூணையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. செக்கில் ஆட்டிய கல்லெண்ணெய் 4 டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நல்லா இப்போ வதங்கிருச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வரமிளகாய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா வதங்கணுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவு நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி 4 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. சாப்பாடு முக்கால் பதம் வெந்துருச்சு.
தக்காளி நல்லா வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த சாப்பாடும் முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ வதக்குனதை எடுத்து கொட்டிக்கலாங்க. கொட்டி நல்லா கிளறி விடணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். தீ சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. லைட்டாக கஞ்சி இருக்குது. இந்த மண் பானைங்கிறதுனால அந்த கஞ்சி அப்படியே இஞ்சிக்குங்க. மேலே கருவேப்பிலை தூவி நெய் ஒரு 2 டீஸ்பூன் விட்டு அப்படியே அடுப்பு மேலேயே வச்சு தட்டு போட்டு மூடிடலாங்க. சுட சுட அருமையான சுவையான ரேஷன் புழுங்கல் அரிசியில் அரிசியும் பருப்பு சாதம் ரெடி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சுவையாக இருக்குங்க.